ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சீஸ் பீட்சா எப்படி செய்கிறதுன்னு வீட்டிலையே பார்க்கலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஈஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கணும். அதுக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஒயிட் சுகர். அடுத்ததாக இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரையை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஊற விட்டால் போதும். ஓகே, நம்ம ஈஸ்ட் வந்து நல்லா 5 மினிட்ஸ் விட்டாச்சு. இங்கே இருங்க, இப்படி நுரை வந்து வந்திருக்கா. இப்போ தான் வந்து ஈஸ்ட் வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஓகே, நம்ம அடுத்து மைதா மாவில் வந்து இந்த ஈஸ்ட் போட்டு எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, இது வந்து 100 கிராம் கப்பு. இதில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து 350 கிராம் வந்து நம்ம மைதா சேர்க்க போகிறோம். ஓகே, 150 ml வந்து மைதா எடுத்து கிராம் வந்து மைதா எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஓகே, கொஞ்சமாக வந்து உப்பு போட்டாச்சு. இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். சென்டராக வந்து ஒரு சின்னதாக பள்ளம் பறித்து அதில் இந்த ஈஸ்ட் மிக்ஸை வந்து அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ இதை கொஞ்சம் அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நல்லா திக்காக இல்லாமல் நல்லா லூஸாக வந்து இதை அப்படியே பிசைஞ்சு எடுத்துப்போம். நமக்கு வந்து இந்த மைதாவை வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் இருக்கணும். அதனால நமக்கு இது வேணால் நம்ம கீழே இந்த பிளேட்டில் வச்சு வேலை பண்ணுவோம். நமக்கு நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா மசிச்சு இதை எடுத்துக்க வேண்டியதான்.
நல்லா அப்படி இழுத்து இழுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஓகே, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஓகே பவுலில் வந்து நம்ம வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஒரு ஈர துணியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இதோட வேலை. அடுத்ததாக நம்ம பீஸாவோட சாஸ் எப்படி செய்கிறதுன்னு போய் பார்ப்போம். அவ்வளோதான். இந்த மைதா வந்து இப்போது நல்லா 2 மடங்கு வந்து இதை விட இன்னும் ஒரு பங்கு நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரணும். அது வரைக்கும் இதை ஒரு மேலே வந்து லைட்டாக மட்டும் எண்ணெய் தடவிட்டு இதை ஒரு ஈர துணி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அவ்வளோதான். அடுத்து நம்ம பீஸாவோட சாஸ் செய்கிற வேலையை பார்ப்போம். ஓகே, நம்ம வந்து பீட்சா சாஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2 தக்காளி, நல்லா சிகப்பான தக்காளி 2, ஒரு 5 பல் வேணாம் 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கெச்சப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூளாக இருக்கட்டும், இல்லை நம்ம நார்மல் சில்லி பவுடர் எதுவாக இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, போதும். ஓகே, நம்ம வந்து பீட்சா சாஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் கொஞ்சம் ஹீட் ஆகிக்கட்டும். ஓகே, நம்ம பேன் சூடாகிடுச்சு. இதில் வந்து நமக்கு ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதிலே வந்து இந்த பூண்டை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம எடுத்து வச்ச இந்த 2 தக்காளியும் நல்லா சின்ன சின்னதாக, ரொம்ப சின்னதாக அது ஏன்னா நம்ம பேஸ்ட்டு தான் பண்ண போகிறோம் எப்படியும், அதனால் அதை அப்படியே கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு எப்பயுமே தக்காளி வெங்காயம் வதங்கணுன்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
அடுத்ததாக வந்து பீட்சாக்கு வந்து ஆரிகானோ ஃப்ளேக்ஸ் அப்படின்னு ஒன்று சேர்ப்பாங்க அந்த ஒயிட் சாஸ் செய்யும் போது. அடுத்ததாக பீட்சாக்கு மேலே வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸோடு சேர்த்து தூரி விடுவாங்க. அதுதான் இது. அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த கற்பூரவள்ளி இலம்பாங்கள்ல, இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம தவாவில் போட்டு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். வெறும் ட்ரையாக, வெறும் ஆயிலெலாம் எதுவும் இல்லாமல் பார்த்தீங்களா. இதை வந்து கற்பூரவள்ளி இலம்பாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். கற்பூரவள்ளி, அடுத்ததாக ஓமவல்லி, ரெண்டுமே சொல்லுவாங்க. இதில் எந்த பேர் கரெக்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இங்கே வந்து சாஸ் இது வந்து நல்லா வேகணும். இந்த தக்காளியும் பூண்டும் நல்லா வேகட்டும். நம்ம இங்கே வந்து இதை வந்து நல்லா அந்த கலரே சேஞ்ச் ஆகணும். நல்லா அந்த மெஹந்தியோட க்ரீன் கலருக்கு வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா நம்ம ட்ரையாக பொடி மாதிரி கையால் நசுக்கும் போது நசுக்கணும். அந்த அளவுக்கு இதை ஆக்க போகிறோம் இப்போது. ஓகே, நல்லா இது வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். நம்ம சாஸ்க்கான வேலையை எடுத்து பார்ப்போம். ஓகே, இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம். அடுத்ததாக ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம் இதில். ஓகே, இப்போ இதில் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து கெச்சப் ஊற்றிக்கலாம், டொமேட்டோ கெச்சப். அவ்வளோதான். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோன்னா நம்மளோட பீட்சா சாஸ் வந்து ரெடி ஆகிடும். ஓகே, அப்படியே வந்து பேனை கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒயிட் சாஸ் வந்து செஞ்சு முடிச்சிருவோம். ஓகே, இது வந்து நம்ம வீட்டில் செஞ்ச ஃப்ரெஷ்ஷான பட்டர், இப்போ செஞ்சது தான். இதை வந்து ஒயிட் சாஸ்க்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஒயிட் ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். எதுவாக வேணால் இருக்கட்டும், கார்ன்ஃப்ளவர் மாவாக இருக்கட்டும், வீட் ஃப்ளவராக இருக்கட்டும், இல்லை மைதா, எதுவாக இருந்தாலும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்து இதோடய நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒயிட் சாஸ் வந்து பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. லைட்டாக இந்த பட்டர், அப்புறமா இந்த வீட் ஃப்ளாரு, அப்புறமா பால், இந்த 3 வச்சு தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி.
அவ்வளோதான். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து பால் மட்டும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்க வேண்டியதான். இதில் வந்து கொஞ்சமாக பால் மட்டும் சேர்த்து நல்லா கிண்டிட்டோம்னாலே நமக்கு நல்லா அந்த மாவு வந்து மைதாவா, அதனால நமக்கு இந்த சாஸோட கன்சிஸ்டன்சி வந்துடும். இந்த லைட்டாக சுகர் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லாருக்குமே வந்து சுகர் பிடிக்காது, ஆனால் நமக்கு சாஸ்னால் சுகர் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். இதுன்னு ஒரு 2 மினிட்ஸ் விட்டோம்னா இது நல்லா திக்காக பேஸ்ட் மாதிரி ஆகிடும். நம்ம அப்படியே இறக்கி ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்க வேண்டியதான். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். பீட்சாண்டாலே எல்லோரும் போடுறது ஃபஸ்ட்டு சிக்கன் மட்டும் தான், சிக்கன் பீஸா. நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக சிக்கனுக்கு பதில் மட்டன் போட்டு செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு பேன் ஹீட் ஆகிக்கிட்டோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீசஸை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம மட்டனை வந்து குட்டி குட்டியாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். அதெல்லாம் அப்படியே நம்ம வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். இது கூட வந்து ஒரே ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி. மஞ்சள் ரொம்ப போட வேணாம், அவ்வளோதான். கொஞ்சமாக இதில் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா சுக்காவாக வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். ஓகே, நமக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஆயிடுச்சு. நம்மளோட மைதா எப்படி போகுது பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். ஓகே, அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு பேன் எடுத்து அந்த பேனில் வந்து இதை நல்லா செட் பண்ணி வச்சுருவோம். இல்லை ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா, சாஃப்டாக எப்படி ஆயிடுச்சுன்னு. ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி இந்த கல்லில் தான் வந்து நம்ம பீட்சா வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் நல்லா எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கலாம். எண்ணெய் தேய்ச்சிட்டு இதில் வந்து நம்ம பிசைஞ்சு வச்ச மைதாவை வந்து ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே, நம்ம பேன் வச்சுட்டு இதை மட்டும் ரெண்டு சைடும் லைட்டாக வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே லைட்டாக திருப்பி போட்டுக்க வேண்டியதான். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ இதில் வந்து பீட்சா சாஸ் பண்ணோம்ல, அதை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, அதுக்கு மேலே ஒயிட் சாஸ். இது வந்து கலர் எப்படியா இருந்தாலும் ஒன்றோட ஒன்று ஸ்ப்ரெட் ஆகிடும். இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறோம். ஓகேவா? எல்லா சாஸையுமே வந்து ஃபுல்லாக மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கேப்சிகம்மை வந்து அப்படியே அடுக்கிடலாம். ஓகே, இப்போ இதுலேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியனும் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம்.
ஓகே, இப்போ இதில் நம்ம வந்து வறுத்து வச்ச மட்டன் பீசஸையும் சேர்த்துக்கலாம். ஓகே, இதுக்கு மேலே லைட்டாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். இது ஒன்றும் இல்லை, நம்ம மிளகாய் இருக்குல்ல, காஞ்ச மிளகாய், அதை வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை அரைச்சாலே போதும். அடுத்ததாக வந்து நம்ம அந்த ஆரிகானோ ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அதுவும் வந்து லைட்டாக மேலே தூரிக்கலாம். இதை வந்து நம்ம பீட்சா பண்ணிட்டுமே மேலே சாப்பிடலாம், அதுக்கு மேலே தூரி சாப்பிடலாம். இல்லை நம்ம பீட்சா மேக் பண்ணும் போதே இதை போட்டுட்டாலுமே இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்ததாக இது வந்து நம்ம சீஸ் ஸ்லைஸ். இது வந்து இன்றைக்கி அமுல் சீஸ் தான் வாங்கினோம். ஆக்சுவலாக நான் வீட்டிலேயே மொசரலா பண்ணலான்ட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி டைம் இல்லை, அதனால நம்ம இன்றைக்கி கடையில் வாங்கியாச்சு. கடையில் வாங்கி இந்த சீஸ்லாம் வந்து இந்த ஸ்லைஸ் எல்லாம் ஃபுல்லாக அடுக்கிடலாம் இதில். ஓகே, இதுக்கு மேலே வந்து லைட்டாக டொமேட்டோ கெச்சப், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்மளோட பீட்சா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரம் வச்சு அதுக்குள்ளே உப்பு கொட்டி பேக் பண்ண வேண்டியதான். நமக்கு அவன் இருந்தாலும் அவனில் பண்ணிக்கலாம், வித்தவுட் அவன் பண்ணும்போது நம்ம பாத்திரத்தில் வச்சு செஞ்சுக்க வேண்டியதான்.
டொமேட்டோ சாஸா?
கேஸ் பற்ற வச்சு நல்லா பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த தோசைக்கல்லை வந்து நம்ம அப்படியே உள்ளே வைக்க போகிறோம். அதனால் பெரிய பாத்திரமாக வச்சு நல்லா ஒரு கிலோவுக்கு வந்து சால்ட் உப்பு எடுத்து, சால்ட்டாக இருக்கட்டும், கல் உப்பாக இருக்கட்டும், இல்லை மணல் இருக்குல்ல, அது எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஹீட் ஆகட்டும். ஓகே, அவ்வளோதான். நல்லா நமக்கு 10 மினிட்ஸ் வந்து இது நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பீட்சாவை வச்சு அப்படியே மேலே ஒரு மூடியை போட்டு ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சாலே போதும், நமக்கு நல்லா அது வெந்துடும். அதே வந்து அவனில் செய்கிறீங்கன்னா 450 டிகிரியில் வந்து நீங்கள் அவனில் வந்து வைங்க, அதுக்கு மேலே வைக்க வேணாம். பாத்திரத்தில் செய்யும் போது ஒரு 15 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும்.
ஓகே, அவ்வளோதான். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். முடிஞ்சிச்சு. ஓகே, நமக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் விட்டோம், ரொம்ப விடலை. ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுச்சு. Wow, super. பார்த்தீங்களா, சீஸ்லாம் ஃபுல்லாக மெல்ட் ஆகி பார்க்கும்போதே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, அட்ராக்டிவாக. ஓகே, அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துருவோம். ஓகே, அப்படியே கட் பண்ணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட பீட்சா கட்டர் இல்லை, அதனால இன்றைக்கி நம்ம நைஃப் வச்சு தான் கட் பண்ணுறோம். ஓகே, நம்ம பீட்சா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஒரு 20 மினிட்ஸ் தான் குக் ஆச்சு, நல்லா வெந்துடுச்சு. அது கூட நம்ம வந்து மயோனிஸுமே பண்ணியாச்சு. இங்கே நல்லா திக்காக மயோனிஸ் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப். ஓகே, பீட்சா வந்து நம்ம நல்லா திக் லேயராக பண்ணியிருக்கோம், தின்னாக பண்ணாமல். மேலே வந்து அந்த எல்லாம் சீஸ், அந்த ஸ்பைசஸே நிறையா சூப்பராக வச்சு செம்மையாக பண்ணியிருக்கோம். அதோட மட்டன் எல்லாம் சேர்ந்து. ஓகே, வெயிட், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன். சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.